கேரட் தோசை எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் இந்த மாதிரி யாரும் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சட்னி சாம்பார்லாம் எதுவுமே வேண்டாம். அப்படியே தோசைக்கல்லிலேருந்து எடுத்து ஒரு ஒரு பீஸாக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் அதை சும்மா ரஃபாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 4-5 கேரட். இதெல்லாம் உங்கள்கிட்ட சாப்பர் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை அப்படின்னா மிக்சர் ஜாரில் போட்டு அந்த பல்ஸ் மோடுன்னு இருக்கும் இல்லையா, ஸோ அதில் 2 டைம் பல்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப மையாக அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ இப்போ ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் கேரட் சாரி பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அப்படியே உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா தோசைக்கல்லிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான். அந்த கேரட் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப மையாக அரைக்காமல் லைட்டாக பிளெண்ட் பண்ணதும் அப்படின்றதுனால கொஞ்சம் வேக விடும். ஸோ பாதி வெந்து வேகாமல் இருக்கப்போ தான் நம்ம கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து மசாலாஸ் என்ன அப்படின்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்பூனை வந்து நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா தான் மெயின் விஷயமே இருக்குது. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தோசை மாவு இருக்கும் இல்லையா, அந்த தோசை மாவு எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த கேரட் வெங்காயம் மிக்சரில் நம்ம வந்து ஊற்றிடலாம். யூஸ்வலாக நம்ம தோசை ஊற்றிட்டு அது மேலே கேரட் வெங்காயம் போடுவோம். பட் இது கேரட் வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கு மேலே தோசை ஊற்றுறோம். ஊற்றிட்டு ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, லைட்டாக பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஸோ இது வந்துட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அப்படியே பபிள்ஸ் வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா தாராளமாக கொத்தமல்லியில் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மேலால் தூவி விட்டுருங்க. தூவிட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பரான மசாலா கேரட் தோசை ரெடி ஆயிரும். இதை அப்படியே நம்ம வந்து எடுக்க முடியாது. ஸோ அதனால் நம்மளோட தோசை திருப்பி இருக்கும் இல்லையா, அதை வச்சு நாலாக கட் பண்ணிக்கலாம். இதை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை மாவு மீதி ஆயிடுச்சு, இல்லை நெக்ஸ்ட் டே புளிச்ச மாவாக இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். யூஸ்வலாக நம்ம தோசை பணியாரெல்லாம் ஊற்றாமல் இந்த மாதிரி